இந்தியா முழுவதும் விவசாய நாடு. ஏன் இந்தியா?
பயங்கரமாக ரெட் அடிக்குது. இங்கே இருந்தாலே கரெக்டாக இருக்கும் போல.
கிழக்கே ஆசிய நாடுகளெல்லாம் விவசாயம் 10,000 ஆண்டுகளாக செய்து கொண்டிருந்தார்கள், செய்கின்றார்கள். அமெரிக்கா போன்ற நாடுகளெல்லாம் வெறும் 700 ஆண்டுகளால் தான் விவசாயம் நடைபெறுகிறது.
இருங்க.
நம்முடைய ஐரோப்பிய நாடுகளிலே 1000 ஆண்டுகளால் தான் விவசாயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த இந்தியா போன்ற நாடுகளெல்லாம் 10,000 ஆண்டுகளாக இந்த விவசாயம் செய்து கொண்டிருந்தோம். பிறகு நமது ஏதோ ஒரு காரணங்களால் பசுமை புரட்சி வந்தது. ஒரு 100 ஆண்டுகளுக்குள்ளே இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. அளவு கடந்த பூச்சிக்கொல்லி மருந்துகள், வேதியியல் உரங்கள் எல்லாம் நிலத்திலே போடப்பட்டன. நம்முடைய பாரம்பரிய விதைகள் வழக்கொழிந்தது. நாம் இந்த பகுதியிலே இது இந்த தொண்டை நாடு என்று சொல்வோம். இன்று வேலூர் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம் அப்படி என்று அழைக்கின்றார்கள். இந்த பகுதியில 300 ஆண்டுகளுக்கு முன்னாடியே கூட வேளாண்மை மிகவும் சிறப்பாக இருந்தது. இந்த பகுதியிலே ஜீவநதிகள் கிடையாது, டெல்டா பகுதி கிடையாது. ஆனால் இங்கே இந்த மாவட்டங்களிலே நெல் உற்பத்தி தென்கிழக்கு ஆசிய நாடுகளிலே முதன்மையான நெல் உற்பத்தி செய்யப்பட்ட இந்த பகுதி டெல்டா பகுதியில் அதிகமாக பரப்பளவில் நெல் உற்பத்தி செய்வார்கள். இங்கே குறுகிய நிலங்களிலே அதிகமாக ப்ராடக்டிவிட்டி, அதிகமாக நெல் உற்பத்தி செய்து கொண்டிருந்தார்கள். நெல்லோடு இல்லாமல் காய்கறிகளை செய்து கொண்டிருந்தார்கள். நம்முடைய சிறுதானியங்களுக்கு இந்த மாவட்டம் மிகவும் பெயர் போனது. திருவண்ணாமலையிலே கார்த்திகை தீபத்தினுடைய 10 நாள் அந்த சந்தை கூடும். அந்த சந்தையில சிறுதானியங்கள் தான் அதிகமா விற்பனைக்கு இருக்கும். நிறைய பேருக்கு இது தெரியாது. தென்கிழக்கு ஆசிய நாடுகளோடு அல்லாமல், இந்தியாவிலோடு அல்லாமல் அது பெரிய சிறுதானிய சந்தை இந்தியாவிலே இந்த திருவண்ணாமலை மாவட்டம் தான் என்று நிறைய பேருக்கு தெரிகிற வாய்ப்பில்லை. அதையெல்லாம் பசுமை புரட்சியுடைய காலங்களிலே சிறுதானியம் வழக்கொழிந்தது. அதனுடைய விதைகள் எல்லாம், பாரம்பரிய விதைகளெல்லாம் நாம் தன் கையிலே இருந்ததையெல்லாம் எடுத்து ஏதோ ஒரு சூழ்நிலையிலே மாற்றிவிட்டோம். இன்று காய்கறிகளும் அப்படித்தான் இருக்கின்றது. கத்திரியிலே 4000 ரகங்கள் இருக்கின்றது. அப்படி இருந்தும் உங்களுக்கு மரபணு மாற்றப்பட்ட கத்திரி விதைகளை எல்லாம் பன்னாட்டு கம்பெனிகள் கொடுக்கவிருக்கின்றார்கள். பருத்தியிலே மரபணு மாற்றப்பட்ட விதைகளை கொடுக்கின்றார்கள். ஏன் நெல்லிலே கூட உங்களுக்கு கோல்டன் ரைஸ் என்கின்ற ஒரு ரகத்தை கொடுக்கின்றார்கள். இது உங்களுடைய வைட்டமின் ஏழை சரி செய்யும் என்று சொல்கிறார்கள். நம்ம கீரை வகைகளிலே அதிகமாக இருக்கின்றது. கீரை சாப்பிடுவது நம்முடைய கலாச்சாரத்துடைய மரபு. ஆங்கில மேலை நாடுகளெல்லாம் வேறு அவங்க கீரைகளை எடுத்துக்கொள்வதெல்லாம் அதிகம் இல்லை. நாம் கலாச்சாரத்தோடு கீரையை சாப்பிடுகின்றோம். அதனுடைய விதைகள் எல்லாம் நன்றாக நிறைய இருந்தது. இன்று அந்த கீரைகள் விதைகள் எல்லாம் வழக்கொழிந்து விட்டது. அதையெல்லாம் மீட்டெடுக்கும் பொருட்டு இந்த விதை திருவிழாக்கள் இந்தியாவிலேயும் இல்லாமல் தமிழகத்திலே பல பகுதிகளிலே இந்த ஆர்வலர்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இளைஞர்கள் தான் இதை அதிகமாக கையிலே எடுக்கின்றார்கள். நம்மாழ்வார் அவர்கள் விதைகளே பேராயுதம் என்றார்கள். இன்று விதைகள் எல்லாம் இளைஞர்கள் கையிலே போக வேண்டும், பாரம்பரிய விதைகள். அதற்கு அவர்களால் தான் அதை செய்ய முடியும். விவேகானந்தர் கூறிய போது எனக்கு ஒரு 1000 பேர் இருந்தால் இந்த இந்தியாவை மாற்றி காட்டுவேன் என்று சொன்னார். அதே போன்று இன்று இளைஞர்கள் எல்லாம் இந்த விதை திருவிழாவுக்கு கையிலே எடுத்திருக்கின்றார்கள். இந்த விதை திருவிழா மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற வேண்டும் என்றும் அரங்குகள் எல்லாம் உள்ளே வைத்திருக்கின்றார்கள். நீங்கள் அங்கே போய் பாருங்கள், பாரம்பரிய விதைகளை பாருங்கள், உங்கள் பகுதிக்கு ஏற்ற விதைகளை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். அதுதான் நிலைத்து இருக்கும். உங்களுக்கு மரபணு மாற்றப்பட்ட விதைகள் அதிகமாக வந்து கொண்டிருக்கிறதை நாம் எதிர்க்க வேண்டும். இதில் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் பசுமை புரட்சியிலே ரசாயன உரங்களை புகுத்தப்பட்டது. குள்ள ரகங்களை எல்லாம் நெல்லெல்லாம் கொண்டுட்டு வந்தாங்க. அந்த குள்ள ரக நெல்களுக்கெல்லாம் உங்களுக்கு ரசாயன உரங்களை தாங்கி வளரக்கூடிய அந்த மரபுகளை ஜீனை அங்கே வைத்தார்கள். அதில் தான் எவ்வளவு ரசாயன உரங்களை போட்டாலும் அது தாங்கி கொண்டு நமக்கு மண்ணை மலடாக்கியது. இப்பொழுது அதனுடைய உணரும் காலத்துக்கு நாம் வந்துவிட்டோம். நீங்களெல்லாம் இயற்கை விவசாயத்துக்கு திரும்புங்கள். இயற்கை விவசாயத்தில் அதிகமாக ஈடுபடுபவர்களும் இருக்கின்றார்கள். புதிதாக இயற்கை விவசாயத்துக்கு வருபவர்கள் உங்கள் தேவைக்காக முதலிலே விவசாயம் செய்யுங்கள். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்காக விவசாயம் செய்யுங்கள் என்று பஞ்சாபிலே நீங்கள் கேள்விப்பட்டிருந்திருப்பீர்கள். ரசாயன உரங்களை அங்கே போட்டு நிறைய புற்றுநோய் ஏற்பட்டுவிட்டு ஒரு ட்ரெயின் ஹரியானாவிலிருந்து லூதியானாவுக்கு செல்கிறது. அந்த ட்ரெயின் பேரு கேன்சர் ட்ரெயின்னே பேரு. எல்லாரும் கேன்சர் பேஷண்ட் தான் அதில் போயிட்டே இருக்கிறான். இப்படி ஒரு சூழ்நிலை தமிழகத்திற்கும் வந்துடக்கூடாது. அந்த காரணங்களால் தான் இந்த விதை திருவிழாக்கள் எல்லாம் கையில் எடுத்திருக்கின்றார்கள். குறிப்பாக இளைஞர்கள் எடுத்திருக்கின்றார்கள். நீங்களெல்லாம் அதை நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
அடுத்தது, மரங்களை நடும் பழக்கங்களை நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக குழந்தைகளுக்கு, பள்ளி குழந்தைகளுக்கு மரம் நடுதலை பற்றி அதிகமாக சொல்ல வேண்டும். இதுல என்ன ஒரு பெரிய காரணம்னா, உலகத்துல பாத்தீங்கன்னா நமது வெப்பமண்டல நாடு, இங்கதான் எல்லா மரங்களும் வளரும். ஐரோப்பாவிலும் சரி அமெரிக்காவிலும் சரி சில மரங்கள் தான் அங்க வளரும். வேப்ப மரத்தை அங்க பார்க்கவே முடியாது. இங்க மானாவாரியா ரோடெல்லாம் வேப்ப மரம் இருக்குது. இதையெல்லாம் நாம் எதிர்காலத்துல பாதுகாக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.